வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 25/4/2025 வெள்ளிக்கிழமை. வாங்க, ஒரு 3 மாடு விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஒரு 3 மாடு விற்பனை போடுறேன். இதில் நேற்று போட்ட மாடு ஒன்று இருக்குது, அப்புறம் 2 மாடு புது மாடு இருக்குது. நடப்பில் இருக்கிற மாடுகள்லாம் எப்படி என்னன்னு டீட்டெயில் நடப்புறதுன்னு தெரியும். நல்லா அட்வான்ஸ் போட்ட மாடுக்குதே இருக்குது. வாங்க, 3 மாட்டையும் காட்டுறேன் எப்படின்னு பாருங்க. இது 4 பல்லு கெடேரி சிந்து கிராஸு. ஒரு அதிகபட்சம் ஒரு மாதமே பிடிக்காதுங்க. 20 நாள் முன்னையே கண்ணு போட்டுக்கு மடி நடக்க மாட்டாத அளவுக்கு வைக்கி. இந்த கிராஸுங்க வந்துங்க கோணா நாய எல்லாமே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் புது கடைக்கு பழகிருச்சுங்கன்னா ஆள் கூப்பிட்டா வரும். ஆனால் இந்த காங்கிரஸ் கிரேஸ் மாதிரி பால் நாட்டு மாட்டு பாலுக்கு ஈக்குவலாகவே இருக்குது. மடி சட்டில் ஓரளவுக்கு இறக்கிடுச்சுங்க. இன்னும் மடி புல்ல நடக்கமான அளவுக்கு வைக்கி. இந்த கிராஸ்னால கரை வச்சு வரும். நாட்டு மாட்டு கிராஸ்னால் உங்களுக்கு வந்து கறவை கம்மியாக வருது. இது கறவை நல்ல கறவை எதிர்பார்க்கலாம். புது கடைக்கு கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு பழக வரைக்கும் பழகிருச்சுங்கன்னா அவ்வளோ ஒரு பாசமாக இருக்குது. அருமையான கடேரி கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். நாலே பழுத்த 4 பல்லு கெடேரி கொண்டு நீங்கள் பக்குவமாக வச்சு சந்தோஷமாக 10 இது கறக்கலாம். மாடு பெருவிட்டு இருக்குதுங்க. குறைஞ்சது ஒரு 8 8 16 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. மடியாம்பு சுத்தம், சுழி சுத்தம் எல்லாத்துக்கும் நான் பொறுப்பு எது கேன்னு சொல்லி தர்றேன். கொண்டு நீ கறக்கலாம். கிராஸ் மாடு வச்சு பழக்கமான கிராஸாக தான் விரும்புவாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. வெயில் வேனல் நோய் நொடிக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி கொடி கறங்க நல்லா இருக்குது. பக்குவமான மாதிரி தான். 54,000 போட்டிருந்தேன். ஒரு 5 நாள் ஈத்து மாடுனால மனமான மாடி வச்சுக்கிட்டு ரெண்டாம் நீத்து கிடையாது. கறவைக்கோ எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. நல்லா அழகான மாடு. கடித்தோல் கட்டியிருந்தாலும் ஒரு லட்சணமாக இருக்குது. ஃபஸ்ட்டு மாடு இது. 54,000 போட்டிருந்தேன். கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தரேன். நாலே பழுத்த மெயின் வந்து அதுதான். இன்னும் பல்லு சேர்லாம் பார்த்தீங்கன்னா சாலையே பிடிக்காது, அத்தோத்தண்டி மாடாயிக்கு. அடுத்து ரெண்டாம் நீத்து. இது வந்து ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டானு ஈத்து ஈன்றதை ரெண்டாம் ஈத்து தலை ஈத்துலேயே மாடு எத்த தண்டிக்குது பாருங்க. பல்லு வந்து 4 பல்லு. அதாட்டவே இது 4 பல்லு. மாடு நல்ல பெருவெட்டு. இன்னும் நேற்றே வந்தனால கொஞ்சம் டயர்டுங்க. இன்னும் மாடு கரை பிடிச்சி கறக்க இப்போ என்கிட்ட 6 6 12 லிட்டரு கறக்குது. செனை வந்து இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குதே தவிர உறுதியான செனை கிடையாது. 4 பல்லு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 39,000. நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். மாடு நம்ம ஈன்னாலோ நம்ம வச்சிருந்து கண்டாலோ ஒரு பிரயோசனமான மாடு. மின்பின் பண்ணி தர்றேன், கொண்டு போய் கறங்க.
39,000, 4 பல்லு. இப்போ 6 6 12 லிட்டர் நீங்கள் நேரம் கறந்துக்குங்க. விற்றாலும் வித்தாசம் எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் மடி செட்டோடு எடுத்து போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நேற்றே வந்தனால கொஞ்சம் டயர்டு. நல்ல கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த தொடையில் இருக்கிற புண்ணுகளை எல்லா மாடுக்குமே நம்ம மாடுகளுக்கு இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்கு முக்கால்வாசி மாடுகளுக்கு இருக்குது. என்ன காரணம்னா கட்டி துறைய கட்டம் துறையாட்டு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்கு அதுகளை படுக்கிறத வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா மாடுகளுக்குமே ஆவரேஜ் பாருங்க. இந்த சைடு இந்த சைடு மாற்றி மாற்றி படுக்குது இல்லை, அது எல்லா மாடுகளுக்குமே இருக்குது. இங்கே எங்கள் ஏரியா மாடுகளுக்கு அந்த மண்ணில் மணலில் கட்டுறாங்கல்ல, அப்படித்தான். 4 பல் கெடேரி நல்ல செட் இருக்குதுங்க. பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் போட்டு கறந்தீங்கன்னா ஒரு 8 8 16 லிட்டர் சர்வசாதாரணம். இப்போ கறக்கிறதே நீங்கள் 6 6 12 லிட்டருக்கு மேலே தான் கறக்குது. இன்னும் நல்லா செட்டு பிடிச்சி இடம் பிடிச்சி கறக்கையில் பார்த்தீங்கன்னா 4 பல்லு. நீ ஏன்றதா ரெண்டாம் இது தலையீத்துக்கு இது மாடு பார்க்கல பல்லு சேத்துல வரணும் பெரும் மாடாக்கி 39 ரூபா கொடுத்தாரு. இளஞ்சனையாக இருந்தாலும் உங்களோட சேர்ந்ததை, இல்லைனாலும் நீங்கள் செனை நிறுத்திக்கலாம். தீனி தண்ணியெல்லாம் வச்சாலும் இங்கே இருக்கு. ஒன்றரை குடுதாலி குடிச்சிருச்சு. ரொம்ப தனியாக கட்டக்கூடாதுன்னு நிப்பாட்டிட்டேன். தீனிக்கா தண்ணிக்கா அதெல்லாம் சூப்பராக இருக்குது. 4 பல்லு கொண்டே கறங்க. அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்ட கறக்கிறத 7 7 14 லிட்டர் கறக்குது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு, இல்லைனாலும் இல்லை. மாடு நல்லா சேர்ந்த மாடு ஒரு 3 ஈத்து வரதே சேர்ந்த 2 ஈத்து இல்லாட்டி 3 ஈத்து அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. பல்ல பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாடுகளை பார்த்தீங்கன்னா ஹெச்எப்புகளை மட்டும் பல்லுக்கு வந்து நம்ம இந்த காட்டு மாடுகளாட்டம் டைட்டாக இருக்காது. அது எந்த மாடு 4 பல்லு 2 பல்லாக இருந்தாவே நடுவில் சேர்ந்துருக்கு. நல்ல கிடையாதுங்க இதுவுமே. மூணாவது மாடு இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 39ல 7 7 14 லிட்டர் கறக்குது. எந்த வையமோ தவறோ எதுவும் கிடையாது. ஆனால் மிஷினில் கறந்தோ கண்ணை வச்சுட்டு கொடுத்தாங்கன்னா எப்படி வேணாலும் அவங்க சொல்கிறாங்க. நம்ம எடுத்துக்கிறது வந்து எப்படின்னா 2 மாடு தீவனம் முன்னாடி வச்சுக்கணும். வர தீவனத்தை குச்சி தீவனத்தை போட்டால் மிஷினாக இருந்தால் தேவையில்லை. கையில் கறக்கிறவங்களுக்கு 2 குச்சி தீவனத்தை போட்டால் 7 7 14 லிட்டர் பிசுறு ஓட்டி போடும். பால் தாமுரு பால் காம்பு விழுகிறது எல்லாம் பக்காவாக இருக்குது. மாடு அளவுக்கு நல்ல பெருவட்டே இருக்குது. கொண்டே கறங்க. 3 மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். Radhakrishnanfarms சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். கம்மியான ரேட்டில் நான் மாடு போடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். 3 மாடு தெளிவான மாடு போட்டிருக்கிறேன். நாளைக்கு மாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து வாங்கி கொண்டு போய் புலம்பல இல்லாமல் சந்தோஷமாக கறங்க. வெய்ய காலத்தில் நானும் ஒரு பக்கம் வாங்கி கொண்டாந்து உங்களுக்கு தர்றேன். நான் ஒரு வெள்ளை போர்வி கொண்டாந்து அதில் மாட்டு மேலே போற்றி இது மாடுன்னு கொடுக்குறதில்ல. மாடுனா மாடுதான். சின்ன குறையாக இருந்தாலும் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு தெரியும், நான் சொல்லிடுவேன். எனக்கு தெரியாத குறைகள் இருந்தாலும் இருக்குமே தவிர எல்லா குறையும் சொல்லிடுவேன். ஏன்னா கண்ணுக்கானா வாங்கிட்டு போகிறாங்க. அட்வான்ஸ் 10 15 ஓட்டு விடுங்க. ஏற்றி விட்றேன். மாட்டை இறக்கிட்டு வாடகை தனியாக, மாட்டுக்கு பணம் தனியாக கொடுத்து சந்தோஷமாக நீங்கள் கொண்டு கறங்க. நீங்கள் நேரில் பார்த்து ஊர்காட்டில் போய் கொஞ்சம் செலவு பண்ணி மாடெல்லாம் தொலை பிடிக்கிறத விட நம்மகிட்ட வாங்குற மாடு கெவியாக தான் இருக்குது. என்னென்னா வீட்டில் 5 பேர் இருக்கிறோம்னா அந்த 5 பேர்த்துக்கு அந்த மாடு பிடிக்காது. 3 பேர்த்துக்கு பிடிக்கும், 2 பேர்த்துக்கு பிடிக்கும். மீதி இருக்கிறவங்க ஓட்டி விட்டுருவாங்க அந்த 2 பேர்த்தையும் வாங்குறவங்கள. என்னென்னு வீடியோ பார்த்து மாடு வாங்கினா நம்ம என்ன அப்படின்ட்டுருவாங்க. அவங்களுக்கு அங்கே ஓடி சுற்றி அடித்து வாங்கிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். வீடு தேடி தங்கம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு தங்கத்துக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குங்களா? நம்ம செய்கூலி கொடுத்து சேதாரம் கொடுத்து விலையை ஏற்றி அங்கே ஒரு ஆண்டு இங்கே ஒரு ஆண்டு கொண்டாந்து ஒரு பவுன் எடுத்தோம்னா மதிப்பு இருக்குது. அதே என்னன்னாக்க வீடு தேடி வந்துச்சுங்கன்னா அந்த மாதிரி தங்கமும் நம்ம ஆளு லோன் கொண்டு போய் சந்தோஷமாக உட்காந்து நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம். Radhakrishnan சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.